வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ஆண்டாள் அருளச் செய்த திருப்பாவை 26வது பாசரம். மார்கழி மாதம் அன்னை ஆண்டாள் அவர்கள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசரம். ஆலின் இலையாய் அருள் செய்வாய் மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனைகள் வேண்டன கேடில் நாளத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பால்வண்ண வண்ணத்தோடு பஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்பாடு உடையனவே சால பெரும்பறை பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோ எம்பாவாய் என்று அன்னை ஆண்டாள் அவர்கள் மார்கழி மாதம் 26வது நாளிலே பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். மால் என்றால் திருமால், முரல்வன ஒலிப்பன, போய்பாடுனா பேரொளி, விதானம்னா மேல் கட்டி என்று அற்புதமான இந்த பாசுரத்தை ஆயர் மகளியர் விரும்பியது போல கண்ணன் சீரிய சிங்காசனத்தில் அமர்ந்து விட்டான். என்னை உங்கள் வேண்டுகோள் என்று கேட்டான். பெண்கள் பேசுகிறார்கள், திருமாலே எங்களிடம் பேரன்பு கொண்டவனே, ரத்தினம் போன்று அழகு உடையவனே, மார்கழி நோன்புக்காக நாங்கள் புதிதாக ஒன்றும் கேட்கப் போவதில்லை. நம் முன்னோர்கள் விதித்துள்ளபடி சில வேண்டுகோள் உலகமெல்லாம் நடுங்கும்படி ஒலிக்க வல்ல உனது பஞ்ச சயனத்தை போன்று பாலின் நிறமுடைய வெண் சங்குகள் வேண்டும். பெரிய மிகப்பெரிய ஒளி செய்யும் பறைகள் வேண்டும். பல்லாண்டு பாடுபவர் வேண்டும். அழகிய திருவிளக்கு வேண்டும். கொடி வேண்டும். அதிகால பணிக்கு பாதுகாவலராக மேல் கட்டி விதானம் வேண்டும். முன்பு ஆலின் இலையாய் பாலகனாய் இருந்தவனே, இவற்றை எங்களுக்கு அருள வேண்டும். மாலே மணிவண்ணா, ஆண்களுக்கு தெரியாதவை கூர்மையான அறிவுடைய பெண்களுக்கு தெரியும். ராமாயண காலத்தில் ராமனை மனிதன் என்று பலரும் எண்ணிருக்க அவனே திருமால் என்று அறிந்தவர்கள் பெண்களின் தாரையும் மண்டோதரியும் இன்னும் சிலரும். இங்கு ஆயர்குல பெண்கள் அவனை பார்த்து நீ யார் என்று எங்களுக்கு தெரியும், ஆகவே திருமாலே என்று அழைக்கிறார்கள். மால் என்றால் மயக்கம், எங்களிடம் தீராத அன்புடையவனே என்று பொருள். பாடுவது ஆண்டாள் என்ற பக்குவம் நிறைந்த பெண் அடியார். பொருள் காணும் போது கோபியர் நிலையிலும் ஆண்டாள் நிலையிலும் வைத்து பொருள் காண வேண்டும். மணிவண்ணன் ரத்தினம் போல் ஒளி வீசுபவன். மையோ மரகதமோ மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ, ஐயோ இவன் வடிவு என்ன என்பதை அழியா அழகுடையன் என்பது கவி பேரரசு கம்பரினுடைய அனுபவம். ரத்தினம் பிறரை கவர்வது மட்டுமல்ல, தேடி பெறுவதற்கு அருமையானது. பெற்றுவிட்டால் இழக்க ஒண்ணாது, பத்திரப்படுத்த வேண்டியது. அதை சிறிய துணியிலும் முடித்து விடலாம், விலைக்கும் விற்று பொருளாக்கலாம். அதனை பெற்றவனை எல்லோரும் மதிப்பார்கள். இழந்துவிட்டால் துயரம்தான். இறைவனும் அப்படிதான். எனவே தான் அவனுக்கு மணிவண்ணன் என்று பெயர். மார்கழி நீராடுவான் கேடில். இந்த பெண்கள் பொல்லாதவர்கள். கண்ணனிடம் அவர்களுக்கு சலுகை அதிகம். என்ன பரபரக்கு பார்க்கிறாய், எங்களை அப்படி விழுங்கி விடுவது போல் பார்க்கிறாய், நாங்கள் சொல்வதை காது கொடுத்து கேள், கேடில் என்கிறார்கள். நாங்கள் பெரிதாக பொன்னையும் பொருளையும் கேட்கவில்லை. இந்த மார்கழி நீரோட்ட நோன்பு காலம் காலமாக நாங்கள் கொண்டாடப்படுவது, அதற்கு தேவையான பொருள்கள் என்று புதிதாக எதையும் நாங்கள் கேட்கவில்லை. நம் முன்னோர் பெரியவர்கள் முறை செய்து தீர்மானித்து காலம் காலமாக வழக்கிலே உள்ள பொருள்களை தான் கேட்கப் போகிறோம். மேலையார் செய்வனகள் சரித்திரங்களிலே விதிக்கப்பட்ட செய்யும் சடங்குகள் உண்டு. ஆனால் புதிதாக எதையும் செய்யாமல் நம் குல குடும்பத்து பெரியோர்கள் செய்தவற்றை பின்பற்றுவது அதற்கு தனி சிறப்பும் உண்டு. அதை இங்கே குறிப்பிடுகிறார்கள். அதை சிஷ்டாசாரம் என்பார்கள். அதிலும் ஒரு சிறப்பு. வேண்டுன கேடில், எங்களுக்கு தேவையான ஒன்று, ஒரு பொருள் முன்னோர்கள் செய்தனவைகள் எல்லாம் இக்காலத்தில் செய்ய இயலாது. காலத்திற்கு பொருந்தியதையும் இருத்தல் கூடும். முன்னோர் செய்த வேள்விகள் இப்போது செய்ய முடியவில்லை. வேண்டுன முன்னோர்கள் சொன்னதிலும் அவசியமான என்ற ஒரு தோணி பொருள் இங்கே தோன்றுகிறது என்பார். நாளமெல்லாம் போல்வன சங்கங்கள். மார்கழி நீராட்டத்திற்கு இருள் பிரியும் முன் செல்லும் போது உறங்குவர் எழுப்ப சங்கங்கள் வேண்டும். அவை சிறிதாயிருந்தால் கூடாது. பெருமணம் படைத்தர் ஆயர் மங்கையர். பெரிதினும் பெரிதுகேள் என்கிறார் பாரதியார் அவர்கள். சங்குகள் மென்மையாகவும் பால் போன்று வெளுத்தவையாக இருக்க வேண்டும். இந்த உலகிலே உள்ள உன் பகைவர்கள் எல்லாம் நடுங்கும்படி ஒலிக்க கூடிய வேண்டும். இவளை ஏன் உன் திருக்கையிலே உள்ள பஞ்சசயனம் போன்ற பல சங்குகள் வேண்டும். ஆண்டாளுக்கு பஞ்சசைன்ய சங்கிடம் மிகவும் ஈடுபாடு உண்டு. இறைவன் திருவாயில் வைத்து ஊதும் அந்த சங்கின் மீது நாச்சியார் திருமொழியிலே கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள வாய்தான் தித்தித்தி இனிக்குமோ மறு சுவைத்த மாதவன் வாய் சுவையும் நாருமோ விருப்புற்று கேட்கிறேன் சொல் சங்கே என்று ஒரு பதிகமே பாடி மகிழ்ந்துள்ளார் அருளன்னை ஆண்டாள் அவர்கள். ஸ்ரீ கிருஷ்ணன் பாரத யுத்தத்திலே போர் தொடங்கும் முன் ஊதிய பஞ்சசயனியம் ஒலியை கேட்டு பகைவர் இதயம் பிளந்தது. போய் பாடு உடையவன கொடியே விதானமே. நீரோட்ட காலத்திலே முழுக்க பறைகள் வேண்டும். அவை பெரும் பறையாகவும் சால பெரும்பறையாக அமைய வேண்டும். மிகுந்த ஒலி செய்பவனாக அவை இருக்க வேண்டும். பல்லாண்டு பாடி கண்ணன் வாழ்க கோஷம் போட்டு வருபவர்கள் வேண்டும். இருளிலே ஒளிகாட்ட மங்கள விளக்குகள் வேண்டும். கொடி வேண்டும். அதிகால பனி தாக்காமல் காக்க மேல் கட்டி விதானம் வேண்டும். இவ்வளவோ எங்கள் தேவை என்றார்கள் ஆயர்குல பெண்கள். ஆலின் இலையாய் அருள். பெண்களின் தேவை பட்டியலை பொறுமையோடு கேட்டான் கண்ணன். சங்குகள் வலம்புரி சங்குகளாக கொடுத்து விடலாம். ஆனால் பஞ்சசயனியம் அது போன்ற வேறு சங்கு கிடையாது. அதை எப்படி கொடுப்பது? அதிலும் பஞ்சசயனியம் போன்ற பல சங்குகளுக்கு நான் எங்கே போவேன்? பறை தந்து விடலாம். பெரும்பறை, சால பெரும்பறை. வாமன அவதாரம் எடுத்த போது சம்பவான் மார்பிலே பெரும் பாறை கட்டி உலகமெல்லாம் கூவி அழைத்த பறை உண்டு, அது இப்போது ஏது? பல்லாண்டு இசைப்பார் பெரியாழ்வார். பல்லாண்டு பாடுவதிலே அவரை வெல்ல யாருமே இல்லை. பரமனுக்கு அவர் பல்லாண்டு பாடினார். பொலிக பொலிக என்று அடியாருக்கு பல்லாண்டு பாடினார் நம்மாழ்வார். கோல விளக்கு ஆயர் குலவிளக்கான நப்பின்னை இருக்கிறார். கொடி, நம்மிடமுள்ள கொடி கருட கொடிதான். விதானம் என்னை எப்போதும் பிரியாது சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனம் என்று தொன்றாற்றும் ஆதிசேஷனிடம்தான் நாம் விதானம். அவனை இவர்களிடம் போகச் சொன்னால் போவானா? இப்படி எண்ணி கண்ணன் எம்பெருமான் கேட்டானா, அம்மா பெண்களே, நான் உங்களில் ஒருவன், ஆயர்குல சிறுவன், பஞ்ச சைனியத்திற்கும் பெரும் பறைக்கும் நான் எங்கே போவேன் என்று அவர்களை திருப்பி கூறினார்களா. நீ யார் என்று எங்களுக்கு தெரியும். உலகமெல்லாம் அழியும் பிரளய காலத்திலே எங்கும் நீர் சூழ்ந்திருக்க ஆளை இழந்தளிர் சிறு குழந்தையாக படுத்திருப்பாய். உலகமெல்லாம் உள்ளே சென்று விட்டனவ என்று உலகம் அளந்த உன் திருக்கை காலால் அளவிடுவது போல கட்ட விரலை வாயிலே வைத்து சுவைத்திருப்பார். இப்படி செய்யக்கூடிய செய்யும் ஆளி நிலையாய் அல்லவா நீ, உனக்கு அரிதுண்டா, அருள் செய்ய வேண்டும் என்று கண்ணனிடம் கூறி மடக்கினார்கள் ஆயர்குல பெண்கள். ஆளின் இலையாய் வடபத்திர சாயி ஆண்டாள் பிறந்த ஸ்ரீவல்லிபுத்தூரிலே கோயில் கொண்டு அவள் வழிபட்ட பெருமானின் திருப்பெயர் இது. இந்த பாசுரத்திலே மாலே ஆளி நிலையாய் என்ற இரண்டு தொடர்கள் உயிரானவை. மாலே என்பது அவனது எளிய வந்த தன்மையை குறிப்பது. ஆளின் இலையாய் என்பது அவனது எல்லையற்ற சக்தியை, பெருமையை, அருமையை வெளிப்படுத்துவது என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். அருளன்னை ஆண்டாள் அவர்கள் மார்கழி மாதத்திலே பாடக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்க பாசுரம். அவங்க அந்த சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் இறைவனை உணர்வதற்காக, இறைவனை தானாக மாறுவதற்காக, இறைவனுடைய ஒரு உண்மை தன்மையை மானிட ஜீவன் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அருளன்னை ஆண்டாள் அவர்கள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். இந்த பாசுரத்தை யார் கேட்கிறார்களோ, யார் இந்த பாசுரத்தை படிக்கிறார்களோ, யார் இந்த பாசுரத்தை பேசுகிறார்களோ, யார் இந்த பாசுரத்தின் கருத்துக்களை பிறருக்கு தெரிவித்து அவர்களையும் மார்கழி மாதத்திலே அந்த இறைநிலை உணர்வோடு இணைத்து விடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஜீவன் முக்தி உறுதி. அவர்கள் சொல்லுவதை இந்த பிரபஞ்சம் கேட்கும், பிரபஞ்சம் சொல்லுவதை அவர்கள் கேட்பார்கள் என்பது சத்திய வாக்கு, உண்மை. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான பாசுரத்தை யார் பேச வேண்டுமோ அவர்கள் பேசணும், கேட்கணும். கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம், அந்த மெய்ஞான உணர்வை நமக்கு தூண்டிவிடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். ஆகவே நடமாடும் மனித தெய்வங்களாக இருக்கக்கூடிய நாம் இந்த பாசுரத்தை கேட்டு சந்தோஷமா இருக்கணும். ஏதாவது அன்னை நிறைய நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாக்கியத்தை இந்த பாசுரம் நமக்கு வழங்கி இருக்கிறது. இந்த பாசுரத்தின் தன்மையை உணர்ந்து இந்த பாசுரத்தினுடைய ஒவ்வொரு கருத்துக்களாக நாம் மாற வேண்டும் என்பதுதான் அன்னை அவர்கள் நமக்கு இந்த மார்கழி மாசத்துல பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். இதை கேட்டு வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு பெற்று வாழணும் என்று சொல்லி இந்த பாசுரத்திலே ஏதாவது நிறையோ குறைகளோ இருந்தாலோ அது அடியேனுடையது. இதில் நிறைவான கருத்துக்கள் இருந்தால் ஸ்ரீ ஆண்டாளே போய் சேரும் என்று சொல்லி உங்களை அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி ஆண்டாள் திருவடியே சரணம்.